சுற்றுலா இந்திய அணிக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையிலான போர்டர் கவாஸ்கர் 5 போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடரின் இரண்டாவது போட்டி நாளை ஆரம்பமாகிறது. ஏற்கனவே முதலாவது போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றுள்ள நிலையில் இரண்டாவது போட்டியில் ஜெயிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தை கொண்டு ஆஸ்திரேலியா களமிறங்குகிறது. எனினும் ஆஸ்திரேலிய அணி முதல் போட்டியில் கண்ட தோல்வி இரண்டாவது போட்டியிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று கிரிக்கெட் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். 2025 உலகக்கிண்ண சாம்பியன்ஷிப் கிரிக்கெட் இறுதி ஆட்டத்தில் தகுதி பெற வேண்டுமாக இருந்தால் வருகின்ற 4 போட்டிகளில் ஆஸ்திரேலியா அணி முக்கிய கவனத்தை செலுத்த வேண்டியிருக்கும். அதே போன்று வருகின்ற 4 போட்டிகளில் 3 போட்டிகளில் இந்தியா வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெற்றால் மாத்திரமே உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் இந்தியா பங்கேற்க கூடியதாக இருக்கும். இந்த நிலையில் இரண்டு அணிகளும் தற்போது முக்கியமான கட்டத்தை அடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் yashasvi jaiswal இவர் இந்திய அணியின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக இருந்து முதலாவது டெஸ்டில் 161 ஓட்டங்களை பெற்றிருந்தார். ஏற்கனவே டெஸ்டில் 2 இரட்டை சதங்களையும் ஒரு சதத்தையும் பெற்றுள்ள அவர் உலகக்கிண்ண சாம்பியன்ஷிப் டெஸ்ட் போட்டிகளை பொறுத்தவரையில் இதுவரை 38 6 ஓட்டங்களை பெற்றிருக்கிறார். இன்னும் 2 6 ஓட்டங்களை பெற்றால் அவர் 40 ஓட்டங்களை பெற்று சாதனை ஒன்றை நிகழ்த்தும் வாய்ப்பை கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதனை பெரும்பாலும் jaiswal இரண்டாவது போட்டி நாளை ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக ஆரம்பிக்கும் போது அந்த போட்டியின் போது நிகழ்த்துவார் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை இந்திய அணியில் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக ரோஹித் சர்மாவுக்கு பதிலாக ஜெய்ஸ்வாலுடன் KL ராகுல் பங்கேற்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக மூன்றாவது ஆட்டக்காரராகவே ரோஹித் சர்மா களமிறங்குவார் என தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. சுற்றுலா இலங்கை அணிக்கும் தென்னாப்பிரிக்க அணிக்கும் இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டி இன்று ஆரம்பமாயிருக்கிறது. ஏற்கனவே தென்னாப்பிரிக்க மண்ணில் இடம்பெறுகின்ற டெஸ்ட் தொடரில் முதலாவது போட்டியில் தென்னாப்பிரிக்க அணி இலங்கை அணியை தோற்கடித்தது. இதன் காரணமாக இலங்கை அணி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளிப்பட்டியலில் கீழிறங்கியது. அதேபோல் தென்னாப்பிரிக்க அணி முன்னோக்கி சென்றிருக்கிறது. இந்த அடிப்படையில் தற்போதைய நிலைமையை பார்க்கிற போது 2025 டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் இந்திய அணியும் தென்னாப்பிரிக்க அணியுமே பங்கேற்கும் அணிகளாக தெரிவு செய்யப்படக்கூடும் என்ற கருத்து வெளிப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஆஸ்திரேலிய அணியுடன் முதல் போட்டியில் வெற்றியை பெற்றிருக்கும் இந்திய அணி தொடர்ந்து வரும் 3 போட்டிகளில் வெற்றி பெறுமாக இருந்தால் நிச்சயம் அது 2025 உலகக்கிண்ண டெஸ்ட் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறும். அதே போல தென்னாப்பிரிக்க அணியும் தற்போது இலங்கை அணிக்கு எதிராக இடம்பெறுகின்ற இரண்டாவது டெஸ்டிலும் அதே போல எதிர்வரும் காலத்தில் நடைபெறவிருக்கின்ற பாகிஸ்தான் அணியுடனான 2 டெஸ்ட் போட்டிகளிலும் வெற்றி பெறுமாக இருந்தால் உலகக்கிண்ண டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் அது பங்கேற்கக்கூடிய வாய்ப்பை கொண்டிருக்கும். இந்த நிலையிலேயே தற்போதைய இலங்கை அணிக்கு எதிரான போட்டியில் தென்னாப்பிரிக்க அணி பங்கேற்றிருக்கிறது.